உங்கள கவனிக்கணும் அப்படின்னா, என்ன செஞ்சா அவங்களுக்கு புடிக்கும்? என்ன செஞ்சா அவங்களுக்கு புடிக்காது? அதுல எது என்கிட்ட இருக்குது? ரிமூவ் பண்ண வேண்டியது என்ன? ஆட் பண்ண வேண்டியது என்ன? இத தெரிஞ்சுக்கிட்டா மட்டும் தான் அவங்களுடைய வழிகாட்டுதல் கிடைக்கும். அது அல்லாம மந்திரங்கள் சொல்லியோ, அவங்களுக்கு புடிச்ச பொருளு, அவங்களுக்கு இன்ன நட்சத்திரம் பிடிக்கும், இன்ன கிழமையில, இன்ன பொருட்களோட அதுக்கெல்லாம் அவங்க எந்த விதத்திலயுமே மயங்கவும் மாட்டாங்க, மடங்கவும் மாட்டாங்க. அதான் சித்தர்கள். அப்படி ஒரு எண்ணம் மக்கள்ட்ட போய் விதைக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, உலகத்தில் தலை சிறந்த வடிகட்டிய மூடத்தனம் அப்படின்னா அதுதான். சித்தர்கள வழிபடுறதுக்கு நம்மகிட்ட குவாலிட்டிய மெயின்டெயின் பண்ணணுமே ஒழிய, பொருட்கள் மூலமா அவங்கள வசியம் பண்றதுங்கிறதோ, மந்திரங்கள் மூலமா வசியம் பண்ண முடியுங்கிறதோ எவ்விதத்திலுமே சாத்தியம் கிடையாது.
நிச்சயம். அப்ப மந்திரம் அப்படின்ற சில விஷயங்கள் எல்லாம் வந்து இன்னைக்குமே வந்து நம்ம நம்புறோம் இல்லையா? அப்ப அந்த மந்திரங்களுக்கெல்லாம் வேலையே இல்லையா? வேல்யூவே இல்லையா? அப்ப மந்திரம் சொல்றதால எந்த பலனுமே இல்லையா?